ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ ராமநாதபுரத்தில் வந்து கடுமையான போட்டி நிலவுது. அதாவது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணிக்கும் அண்ணா திமுக கூட்டணிக்குமான்னு கேட்டால் கிடையாது. திமுக கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்குமான்னு கேட்டால் கிடையாது. இல்லை அண்ணா திமுக கூட்டணிக்கும் பாஜக கூட்டணிக்குமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. சரி, வேற யாருக்கு தான் போட்டி நிலவுதுன்னா ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்களுக்கும். அதாவது ஓபிஎஸ் வந்து opanneerselvam வந்து இப்போ இன்னைக்கு வேட்புமனு தாக்கல் செய்ய, அதை தொடர்ந்து கூடவே 4 ஓ.பன்னீர்செல்வங்கள், அதாவது ஒரு ஆள் இல்லை, ரெண்டு ஆள் இல்லை, 4 ஓபிஎஸ்கள் வந்து சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. ஓபிஎஸ்ஸே இன்னைக்கு நிலைமைக்கு சுயேட்சை தாங்கிறது வேற விஷயம். அதை தாண்டி இவங்களும் சேர்ந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஓபிஎஸ்ஸே எத்தனை ஓட்டு வாங்குவாருன்னே தெரியலை. இல்லை அந்த ஓட்டை பிச்சுக்கிறதுக்கு கூட இன்னும் ஒரு 4 பேர் வந்திருக்காங்க. இது என்னடா ஓபிஎஸ்க்கு வந்த சோதனை அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து நாளைக்கு வேட்புமனு முடிகிறதுக்குள்ள இன்னும் எத்தனை ஓபிஎஸ்கள் கிளம்பி வர போகிறாங்களோ அப்படிங்கிறதும் தெரியலை. இதைத்தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.